நான் இலங்கையைச் சேர்ந்தவன் இல்ஹாம். என் கேள்வி, இலங்கையில் உள்ள ஆரம்ப தவ்ஹீத் சகோதரர்களே தனிப்பட்ட வாழ்க்கை என்று வரும்போது மணமகள் தரப்பிலிருந்து வரதட்சணை கேட்கிறார்கள். நீங்கள் தான் என்னை சொல்கிறார், நீங்கள் 2005 இலங்கைக்கு வந்தபோது மேடையில் கையை உயர்த்தி வாக்குறுதி அளித்த இவர்கள் வரதட்சணையை நாங்கள் கேட்கவோ கொடுக்கவோ மாட்டோம் என்றார்கள். இப்போது அதற்கு நேர் மாறாக செய்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட தௌஹீத்வாதிகள் என்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வரதட்சணைக்கு எதிராக நம்ம, ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு திருத்தமும் நம்ம செய்ய வேண்டி இருக்கிறது. என்னென்னு கேட்டால், வரதட்சணைக்கு எதிராக நம்ம கடுமையான பிரச்சாரத்தை வந்து தூக்க காலத்தில் முன்னெடுத்தோம். தௌஹீதுக்கு அடுத்து ரெண்டாவது டாப்பிக்கே வரதட்சணை தான். thowheed மதுஹபு அடுத்து மூணாவது டாப்பிக்கு thowheed மதுஹபு, அடுத்து எதை எடுப்போம்? வரதட்சணைங்கிற தலைப்பு இல்லாத கூட்டமே இருக்காது. ஆரம்ப காலத்தில் வரதட்சணையை தான் பிரதானமான ஒரு விஷயமாக எடுத்தோம். ஏன்னு கேட்டால் அதனுடைய பாதிப்புகளை வந்து கண்கூட நம்ம உணர்ந்தோம். வரதட்சணையின் காரணமாக 30 வயசு 40 வயசுலாம் கல்யாணமாகாத பெண்களெல்லாம் தேங்கி கிடக்கிறாங்க. ரொம்ப ஒரு கொடுமையாக இருக்குது. பல வடிவத்தில் இந்த வரதட்சணை இருக்கிறது. அப்போ வரதட்சணையின் காரணமாக பெண்ணை பெற்றவன்லாம் போய் பள்ளிவாசல் பள்ளிவாசல் பிச்சை எடுக்கிறான். இதெல்லாம் வச்சு என்ன செஞ்சோம், அது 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 அதனுடைய தீமை, அதனுடைய பாதிப்புகளை கண்டு கொந்தளித்து கடும் பிரச்சாரத்தை நம்ம மேற்கொண்டு அல்லாஹ்வுடைய அருளால் வரதட்சணை வாங்குறதுக்கு வெட்கப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்தது. இப்போவும் என்ன செய்யணும், வரதட்சணை வந்து இலங்கையில் அவர் இருக்குங்கிறாரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வரதட்சணை வந்து கள்ளத்தனமாக தான் வாங்குறாங்க. அந்த காலத்தில் பள்ளிவாசல் ரெக்கார்டு பண்ணுவாங்க, பகிரங்கமாக எழுதுவாங்க. இப்போ வெட்கப்படுறாங்க. வரதட்சணை வாங்குறது குறைஞ்சிருக்கிறது. அப்படியே வாங்கினா கூட காதுங்காது வச்ச மாதிரி யார்கிட்டையும் சொல்லிவிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்கிறாங்க. காலப்போக்கில் அதுவும் என்ன செய்யலாம், என்ன செய்ய இல்லாமல் போயிடும். அது இருக்கட்டும். இப்போ என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இலங்கையில் வந்து நம்ம 2005 போய் 2005 தான் நம்ம போயிருக்கும்போது நம்ம டீபோர்ட் பண்ணி அனுப்பிவிட்டாங்கல்ல, அந்த காலகட்டம். அப்போ போயிருக்கும்போது வரதட்சணைக்கு எதிரான ஒரு மீட்டிங் பேசும் பொழுது வரதட்சணை வாங்க மாட்டோங்கிறவங்க அல்லா மேலே சத்தியமிட்டு கை தூக்குங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்படின்னு நிறைய பேர் நினைஞ்சாங்க, கையை தூக்குனாங்க. அப்படி தூக்குனவங்களாம் இன்றைக்கி வாங்கிட்டு இருக்கிறாங்களே, வரதட்சணை வாங்குறாங்களேன்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஆனால் வந்து அதில் ரெண்டு விஷயம் இருக்கிறது. முதல்ல வந்து இந்த அல்லாவை முன்னிறுத்தி இந்த சத்தியம் செய்தல்னு இருக்குல்ல, அது வந்து அவங்களா தான் செய்யணும். நாங்கள் கேட்டுக்கிட்ட பின்ன பிறகு நிப்பாட்டிட்டோம். ஆரம்பத்தில் கேட்டோம், அது எப்படி கேட்டதுக்கான கூட்டத்தில் கையை தூக்குவான்? வரதட்சணை வாங்க மாட்டோம்னா மனசுக்குள்ளே தீர்மானம் எடுக்கணுமே தவிர, யாரெல்லாம் வாங்க மாட்டீங்கன்னு சொல்கிறீங்களோ கையை தூக்குங்கன்னு சொன்னால் சபைக்கு பயந்துக்கிட்டு கையை தூக்குவான். இப்படியா சத்தியத்தை நம்ம பயன்படுத்துறது தப்பாக செய்கிறோமேன்ட்டு நமக்கு பட்டு அப்போ பல வருடங்களாக விட்டாச்சு. இந்த சபதம் எடுக்க சொல்கிற இது நம்ம செய்கிறதில்லை. ஏன்னு கேட்டால் பயான் பண்ணுறோம், அல்லாவுக்கு பயந்து வாங்காதேன்னு சொல்லலாமே தவிர ஏன்ட்ட எதுக்கு அவன் உறுதிமொழி தரணும்? வரதட்சணை வாங்க மாட்டேன், அல்லா மேலே சத்தியமாக வாங்க மாட்டேன்னு ஏன்ட்ட அவன் சொல்கிறான்?
சபையில் எதுக்கு சொல்கிறான், மக்கள் மத்தியில் எதுக்கு சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு யோசித்து பார்த்து அந்த மாதிரி கேட்புற விஷயத்தை நம்ம விட்டுட்டோம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 2005ங்கிறார்ல, அந்த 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 காலகட்டத்தை 20 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட இருந்திருக்கலாம். ஒரு 15 ஆண்டுகளாக இந்த மாதிரி சத்தியம் வாங்குகிற ஒரு வழக்கத்தை விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னு சொன்னால், அது வந்து சத்தியங்கிறது அவனாக ஏற்று, அவனாக உணர்ந்து, அவனாக விளங்கி, அவனாக நம்பி சொல்வதற்கு பேர் தான் சத்தியம். சும்மா கேட்டதுக்காக வேண்டி சபையில் கையை தூக்க விட்டு நம்மளே தூக்க விட்டு அவனை பாவியாக்கி விடக்கூடாது. எல்லாரும் சொல்கிறாங்களே, நம்மளை ஒரு மாதிரி நினைப்பாங்கன்னு கையை தூக்கி விட்டுருவான், பிறகு அவன் மீறுவான். அது வந்து நல்ல முறை இல்லைன்னு சொல்லி நம்ம இப்போ செய்வது இல்லை. நீங்கள் செய்யாதீங்க, இனிமேல் என்ன செய்யாதீங்க, வரதட்சணை கூடாதுங்கிற பயான் பண்ணணுமே தவிர யாரெல்லாம் வரதட்சணை வாங்க மாட்டீர்களோ கை தூக்குங்கள். வரதட்சணைக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு தீமைக்கும் நான் குடிக்கவே மாட்டேன் என்பதெல்லாம் கை தூக்கணும். என்கிட்ட எதுக்கு அவன் கை தூக்கணும், நான் நல்லவா? அவன் வந்து அல்லாட்ட வந்து பயந்து அவன் நடந்துக்கணுமே தவிர ஒரு மனிதன் சொல்வதற்காக வேண்டி கையை தூக்குதல் என்பது வந்து நமக்கு ஆரம்பத்தில் ஒரு நல்ல செயல் மாதிரி தெரிஞ்சது. பிறகு அதில் அது உறுத்தல் ஏற்பட்டு நம்ம நிப்பாட்டிட்டோம். சரி, அதை விட்டுருவோம். அதனால் இனிமேல் நீங்கள் என்ன செய்யாதீங்க, அல்லா மேலே சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. சரி, இப்போ சத்தியம் பண்ணாங்கல்ல அல்லா மேலே, இந்த சத்தியம் பண்ணுறது வந்து நிஜமாகவே அவங்க சத்தியம் பண்ணி இருந்தாங்கன்னு சொன்னால் நிறைவேற்றணும். அல்லாட்ட கொடுத்த உடன்படிக்கை என்ன செய்ய நிறைவேற்றணும். நிஜமாக இல்லாமல் ஏதோ கேட்குறாங்க கையை தூக்காட்டி ஒரு மாதிரியை பார்ப்பாங்கன்று அப்படி தூக்கியிருந்தான்னு வைங்க, அதில் வந்து அந்த சத்தியத்தை மீறின குற்றம் வராது. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், லா யுஆஹிதுக்குமுல்லாஹு பில்லகவி ஃபி ஐமானிக்கும், உங்களுடைய சத்தியங்களில் வீணான சத்தியங்களை அல்லாஹ் பிடிக்க மாட்டான், அது குற்றம் பிடிக்க மாட்டான். வலாக்கின் யுஆஹிதுக்கும் இம் அக்கத்துமுல் ஐமான், சத்தியங்களை உறுதிப்படுத்தி நீங்கள் சொல்கிறீர்களே, நிஜமாகவே கண்டிப்பாக உணர்ந்து நீங்களா சொல்கிறீர்களே, அதை மீறினா தான் அல்லாஹ் பிடிப்பான் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த கையை தூக்கியவர்கள் ஏதோ கூட்டத்தோட கோவிந்தான்னு தூக்கியிருந்தாங்கன்னு வைங்க, அவங்க சத்தியம்லாம் பண்ணலை, சும்மா ஊர் உலகத்துக்காக தூக்கியிருக்கிறாங்க. அவங்க வந்து சத்தியத்தை முறித்த குற்றத்தில் வர மாட்டார்கள். இது ஒரு விஷயம். நிஜமாகவே நம்ம வாங்கக்கூடாது, அந்த பயானுடைய தாக்கத்தை கேட்டுட்டு கண்டிப்பாக வாங்கக்கூடாது உணர்ந்து தூக்கியிருந்தார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, வரதட்சணை வாங்கும் பொழுது ரெண்டு தப்பு செய்கிறாங்க. ஒன்று, வரதட்சணை வாங்கின குற்றம். ரெண்டாவது, அல்லா மேலே உள்ள சத்தியத்தை வந்து மீறுது, அல்லா மேலே செய்து கொடுத்த சத்தியத்தை மீறுறாங்க. அதே நேரத்தில் வந்து இந்த சத்தியம் சும்மா ஃபார்மாலிட்டி கையை தூக்கி போட்டு வரதட்சணை வாங்கினான்னு சொன்னால் அவன் வரதட்சணை வாங்கின குற்றவாளியாக இருப்பானே தவிர அந்த சத்தியத்தை முறிச்ச குற்றவாளியாக மாட்டான். இவன் சத்தியம் பண்ணலை, சும்மா கையை தூக்கி இருக்கிறான். எல்லாரும் தூக்குறாங்கன்னு சும்மா கையை தூக்கி விட்டுறது. கூட்டத்தில் எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்கல்ல, நம்ம கையை தூக்காமல் இருந்தால் இவன் வரதட்சணை வாங்குவான் போல இருக்க அப்படின்னு ஒரு நெருக்கடிக்கு அவனை தள்ளி அவனை வெக்கப்பட வச்சு தூக்க வச்சோன்னு வைங்களேன், அதெல்லாம் சத்தியத்தில் வராது. வழங்குதா? அதை வந்து விளங்கிக்கிறேன்.
சரி, அதனால அந்த வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றணுங்கிற வசனங்கள்லாம் எடுத்துக்கிறோங்க. 9 975, அதே மாதிரி வந்து 1691, இதில் எல்லாம் என்ன இருக்கிறது? சத்தியம் பண்ணுறத வாக்குறுதி நிறைவேற்றணும்னு இருக்கிறது. அது போக இந்த மாதிரி நம்ம அந்த சத்தியம் பண்ணுறதை நம்ம தவிர்த்தோம்ல, அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டால், புகாரியில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. உதாரணமாக 7202வது ஹதீஸ். அதில் என்ன வருதுன்னு கேட்டால், சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, ரசூல்லாட்ட வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பையத்து செய்கிறோம், உங்கள்கிட்ட உறுதிமொழி கொடுக்குறோம். எப்படி உறுதிமொழி? உங்கள் சொல்ல கேட்டு கட்டுப்பட்டு நடப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூல்லா என்ன செய்வாங்க தெரியுமா? நல்ல வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சந்தோஷப்பட மாட்டாங்க. அப்போ ரசூல்லா ஒரு கரெக்ஷன் பண்ணுவாங்க. யகூலுலனா, எங்களை பார்த்து சொல்வார்கள், ஃபீமஸ்தாத்தும், உங்களால் இயன்ற அளவுக்குன்னு சேர்த்து சொல்லுங்கள். நான் சரியாக நடப்பேன்னு என்கிட்ட வந்து நீங்கள் உறுதிமொழி கொடுக்காதீங்க, இயன்றா தான் நீங்கள் செய்வீங்க, இயலாட்டி மீறவும் செஞ்சிருவீங்க. அதனால் சொல்லும்போது எப்படி யார் இப்னு உமர் அறிவிக்கிறாங்க, குன்னா இதா பாயானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல சமயுத்தா, செவியேற்று கட்டுப்படுவோம் என்று நபியிடத்தில் நாங்கள் பையத்து செய்யும் பொழுது, யகூலுலனா, எங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், ஃபீமஸ்ததாத்தும், உங்களுக்கு இயலுமான அளவுக்கு என்று சொல்வார்கள். இயலுமான அளவுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன்னு ஒருத்தர் சொல்வார். அப்படி சொல்லாது, இயலுமான அளவுக்குன்னு சேர்த்து சொல்லு. இயன்ற அளவு கட்டுப்படுவோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு மனிதர் ஒரு ஆர்வத்தில் வந்து நான் அப்படி 100% சொல்லுவார், நம்ம ஏற்றுக்கிற கூடாது. அப்படி சொல்லாதப்பா, நீ 100% இப்போ சொல்லிடுவ, 100லாம் யாருக்கும் செய்ய முடியாது, நீ மீறுவ, மீறக்கூடிய நிலையில ஏற்படும், ஏழாமல் போயிடும், மீறணும் மட்டும் மீற மாட்ட, முடியாமல் போய் நீ மீற வேண்டி வந்துடும். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு என்ன செய்யணும்? ஃபீமஸ் தத்துவம் இதே தான் இல்லை. அது வரதட்சணைக்கு அப்படித்தான் வழங்குதா? வரதட்சணை வாங்க மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டு அவன் நிறைவேற்ற முடியாமல் போயிடுவானே. அப்போ அந்த மாதிரி உறுதிமொழி வாங்கக்கூடாதுன்னு மார்க்கத்தில் இருக்கும் பொழுது நம்ம அதை விளங்காமல் ஒரு ஆர்வ கோளாறுல வாங்கியிருக்கிறோம் கடந்த காலங்களில். அது தகவலுக்காக வேண்டி.